ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு என்ன இன்னைக்கு வந்து நான் வந்து என்ன வந்து சொல்ல போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்டை அரிக்குதே. ஐயா மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆறு படை முருகன், ஆறு படை முருகனில் வந்து 4 படை வந்து நான் வந்து போயிட்டு வந்துட்டேன் முருகன் கோயிலுக்கு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பழனியும் திருத்தணி மட்டும்தான் நான் வந்து போகாமல் இருக்கேன். அதனால வந்து திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை எங்கள் மாமா வந்து பழனி முருகன் கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா எங்கள் மாமா வந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழனி முருகன் கோயிலுக்கு தான் அவங்க வந்து போவாங்க. ஸோ அவங்க மட்டும்தான் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க இவ்வளோ வருஷமா. நான் இத்தனை வருஷமா வந்து இன்னும் வரைக்குமே வந்து ஒரு தடவை கூட நான் வந்து பழனி முருகனை வந்து போய் பார்த்ததே இல்லை. அதனால இந்த தடவை மாமாட்ட ஒரு சின்னதாக ஒரு ரிக்வஸ்ட் வச்சேன், மாமா என்னையும் இந்த தடவை போகிறப்ப என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க மாமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. ஸோ என்னுடைய வேண்டுதல், எங்களுடைய வேண்டுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பஸ்ஸு நாங்கள் வந்து பிடிச்சி எங்களோட சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் நாங்கள் பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதா தான் ஐதீகம். ஸோ அந்த ஒரு வேண்டுதல் வந்து நாங்கள் வந்து இன்னமும் வச்சிட்டு இருக்கு, இன்னும் வந்து நிறைவேறாமல் இருக்கு. ஸோ அந்த ஒரு வேண்டுதலை நாங்கள் நிறைவேற்றணும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மழை புயல் காற்று அப்படிங்கிறதுனால நச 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 நசன்னு பேஞ்சிட்டு இருக்கனால எங்களால் வந்து அந்த ஒரு இதை வந்து எங்களால் வந்து பண்ண முடியல. இந்த ஒரு சான்ஸ் வந்து ஒரே ஒரு தடவை எனக்கு இந்த ஒரு சான்ஸ் மட்டும் பழனி அப்பம் பழனி முருகனை போய் என்னை வந்து பார்க்க வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டா, அடுத்த தடவை எப்படியாவது காசு கீசு எல்லாத்தையும் வந்து சேர்த்து வச்சு எல்லாத்தையும் 2 பஸ்ஸில் எல்லா சொந்த பந்தங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு அப்பா பழனி முருகனை போய் காட்டி விட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே அழகா வீடு வந்து சேரணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இந்த தடவை மாமாட்ட ரிக்வஸ்ட் கொடுத்ததுனால கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போடுங்க. ஏன்னா அவங்க மட்டும் தான் போயிட்டு வந்துட்டே இருக்காங்க பழனி முருகன் கோயிலுக்கு மட்டும். என்னை என்ன கூட்டிகிட்டு போனதே இல்லை, இவ்வளோ வயசு இவ்வளோ வருஷங்கள் ஆயிடுச்சு. ஸோ இதை முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு போகணும். திருத்தணி எங்கேயோ மெட்ராஸுக்கு அங்கிட்டு இருக்காம்ல, ஏதோ கர்நாடகா பார்டரில் இருக்காம்ல, அதனால வந்து எங்கே இருக்குன்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ அந்த கோயிலுக்கு நான் வந்து போயிட்டு வரணும். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் மக்களே. யார் யார் வந்து இப்போ கோயிலுக்கு முருகனோட பக்தனா இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி 6 படையும் பார்த்துருங்க. என்னால் பார்த்தீங்கன்னா நான் 4 படை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ என்னால் இன்னும் இந்த 2 படையை வந்து இன்னும் ஃபினிஷ் பண்ணவே முடியல. முடிஞ்ச வரைக்கும் வந்து முடிஞ்ச வரைக்கும் 6 படையுமே பார்த்துருங்க மக்களே. நன்மை உண்டாகட்டும், எல்லாத்துக்குமே நல்லதே நடக்கட்டும். Thank you so much. இன்னைக்கு வந்து அப்பன் முருகனை பற்றி தான் பேச வேண்டியதாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி மக்களே.